வணக்கம் மக்களே, தற்போது வெளியான ஒரு update news என்னன்னா, மூன்று முதல் ஆறாம் வகுப்பு வரை படிக்கும் பெண்களுக்கு ஊக்கத்தொகை திட்டம். இதை பற்றின கூடுதல் தகவல் தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன்னு உங்களுக்கு தெளிவாக புரியும். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குற வியூவர்ஸாக வந்து லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸ் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் ஆயிரம் மெசேஜ் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். தமிழக அரசானது தமிழகத்தில் படிக்கும் வரும் ஏழை எளிய மாணவர்களுக்கு நலனை கருதி பலவித திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. இந்த வகையில் தமிழ்நாடு அரசின் சிறுபான்மை நலத்துறையினால் கிராம பெண்களுக்கு ஊக்கத்தொகை திட்டம் செயல்படுத்தி வருகிறது. அதாவது கிராமப்புறங்களில் படிக்கும் மாணவிகளுக்கு, அதாவது மிகவும் பிற்படுத்தப்பட்ட, அதாவது எம்பிசி மற்றும் சிறுபான்மை சமூகத்தினர், அதாவது டிஎன்சி சீர்மரபினர் சமூகவியல் மாணவிகளுக்கு நிதி வழங்கும் திட்டம். அதன்படி கிராமப்புறங்களில் பள்ளிகளில் பயிலும் மூன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரை படிக்கும் மாணவிகளுக்கு வருடந்தோறும் ஐநூறு ரூபாயும், ஆறாம் வகுப்பு மேல் படிக்கும் மாணவிகளுக்கு வருடந்தோறும் ஆயிரம் ரூபாயும் அவரது வங்கி கணக்கில் செலுத்தப்படும். மேலும் இந்த திட்டம் சென்னை தவிர மற்ற அனைத்து மாவட்டங்களிலும் இந்த திட்டம் செயல்படுத்தப்படும் என அறிவிப்பு வெளியாகி உள்ளது. குறிப்பாக பயனாளிகள் தமிழ்நாட்டை சேர்ந்தவராகவே இருக்க வேண்டும். குடும்ப வருமானம் ஒரு லட்சத்திற்கு மிகாமலும் இருக்க வேண்டும். இந்த திட்டத்தில் விருப்பம் உள்ளவர்கள் தங்களுடைய கிராமப்புறங்களில் உள்ள சம்பந்தப்பட்ட அரசு பள்ளி தலைமை ஆசிரியர்களை தொடர்பு கொள்ள வேண்டும். அவர்கள் மூலமாகவே இந்த திட்டம் அரசின் கவனத்திற்கு சென்றடையும். இந்த திட்டத்தை ஏழை எளிய கிராமப்புற மக்கள் பயன்படுத்த வேண்டும் என தமிழக அரசு வேண்டுகோள் விட்டு இருக்கின்றன. இதனால் உடனே நீங்கள் சென்று அந்தந்த பகுதியில் இருக்கும் தலைமை ஆசிரியர்களை நாடவும். இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணவும். மேலும் கவர்மெண்ட் அறிவிக்கும் உடனடி தகவல் தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, thank you for வாட்சிங் வீடியோ.